Hi students, welcome to Chennai Academy. பார்க்க போகிறது பணவியல் பொருளாதாரம், எக்கனாமிக்ஸ் ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். அதாவது இந்த பணம் சம்பந்தமான விஷயங்களை பத்தி ஒரு டாபிக் கண்டிப்பா ஒரு கொஸ்டின்ஸ் வந்துருது, ஓகேங்களா? அப்போ அதை வச்சு நம்ம என்ன படிக்கலாம்னா ஒரு செப்பரேட்டா ஒரு வீடியோல ஃபுல்லா ஏ டு செட் எல்லாமே நம்ம இதை முடிச்சிடலாம், சரிங்களா? ரைட். அப்போ ஸ்டார்டிங்ல இருந்து நம்ம பார்க்க போறோம் பணவியல் பொருளாதாரம். ஹெட்டிங் இந்த தலைப்புல இருக்குது, பணத்தை பத்தி பேசுறோம், மானிட்டரி எக்கனாமிக்ஸ் அப்படின்னு சொல்றோம். ஓகே, அப்போ அந்த பணம் அப்படின்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் அதோட எவல்யூஷனை பார்க்கணும். ஓகே, அது எப்படி பரிமாண வளர்ச்சி அடைந்தது அப்படின்னு பார்க்கணும். ஓகே, இப்போ நம்ம இப்போ நம்ம யூஸ் பண்றது பணமாக நம்ம எதை யூஸ் பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரூபாய் நோட்டு யூஸ் பண்றோம், சில்லறையா யூஸ் பண்றோம், டிஜிட்டலா வந்து டிரான்சாக்ஷன் பண்றோம், எல்லாமே இப்போ இருக்குது. ஆனால் ஒரு காலங்கள்ல இந்த விஷயங்கிறது எப்படி பரிமாண வளர்ச்சி அடைபட்டது நடைபெற்றது தான் பார்க்கணும். ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உங்களுக்கே தெரியும், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம பணங்கிற கான்செப்ட் நம்ம யூஸ் பண்ணல, என்ன செஞ்சோம், பொருளை தான் பணமா மதிச்சோம், ஒரு பொருளை கொடுத்து இன்னொரு பொருளை வாங்கிட்டோம். அதுதான் நம்ம என்ன சொல்றோம், பண்ட மாற்று முறை அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகே, ஒரு பொருளை கொடுத்து இன்னொரு பொருளை வாங்கினா அதுக்கு பேர் தான் என்ன சொல்றாங்க, பண்ட மாற்று முறை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாத்திக்கிட்டு இருந்தோம். இது இனிஷியல். அதுக்கப்புறம் என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடக்க காலத்துல எல்லா சமவெளிகளையும் இதுதான் வந்து எல்லா நாகரிகத்திலையும் இதுதான் பண்ணாங்க. அப்புறம் பின்னாட்கள் நம்ம இந்திய நாகரிகம் வந்து நம்மளுடைய என்ன சொல்றது அப்படின்னா சிந்து சமவெளி நாகரிகத்துல முக்கியமான ஒரு முறையை பயன்படுத்துனாங்க. அது பேர் தான் முத்திரைகள். ஓகே ஓகே முத்திரைகளை பயன்படுத்துறாங்க. சதுர வடிவில, கனசதுர வடிவில வந்து முத்திரைகளை பயன்படுத்துறாங்க. அது பின்னாட்கள். ஓகே, அது வந்து எந்த ஒரு உலோகமுமே கிடையாது. ஓகேங்களா, அது வந்து சும்மா களிமண்ணாலும் சுண்ணாம்புனாலும் சுடப்பட்ட ஒரு முத்திரைகள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாணயங்களை பயன்படுத்துறாங்க. எப்போ வந்து நம்ம வந்து உலோகத்தை கண்டுபிடிக்க ஆரம்பிச்சோமோ அதுக்கப்புறம் தான் வந்து ஒவ்வொரு வகையான நாணயங்களை வந்து நடை கொண்டு வர ஆரம்பிச்சாங்க. ஓகே, அது வந்து நம்மளுடைய அசோகர் காலத்துல இருந்து பின்னாட்கள் குப்தர் காலத்துல வந்து நாணயம் மிகப்பெரிய வளர்ச்சி பெற்றது. ஓகேங்களா, அது வந்து செம்பு நாணயமா இருக்கட்டும், வெள்ளி நாணயமா இருக்கட்டும், எல்லா நாணயங்களையும் வெளியிட்டாங்க. பின்னாட்கள் மௌரிய காலத்துல பார்த்தீங்கன்னா ஓட்டை நாணயங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஒரு நாணயம் இருக்கும், நடுவில் மட்டும் ஹோல் இருக்கும். ஓகே, இந்த மாதிரி நாணயங்கள் பின்னாட்களை வெளிவந்தது. நாணயத்துக்கு பின்பு, ஓகே, நாணயத்திற்கு பின்பு பரிமாண வளர்ச்சியாக உருவானதுதான் பணம். ஓகே, அதாவது ரூபாய் நோட்டுகளாக நம்ம சொல்றோம். ஓகே, இது வந்து நாணயம், நாணயத்துக்கு அப்புறம் உருவான ஒரு வளர்ச்சி தான் ரூபாய் நோட்டுகளாக பணம் அப்படின்னு சொல்றோம். இது ரூபாய் நோட்டு ஆஸ் யூஷுவல் சொல்லும் போது வந்து ரூபாய் நோட்டு பேசிக் டீடைல்ஸ் நம்ம அப்புறம் படிக்கலாம். ரூபாய் நோட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியாவோட ஆங்கிலேயர்கள் ரூபாய் நோட்டை அச்சடிப்பதற்கு அனுமதி வழங்கியவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் படிக்கிறோம். அவர் தான் ஃபரூக் அஷியார். ஆயிரத்தி எழுநூத்தி பதினேழாம் ஆண்டு, okay, one seven one seven ஒரு ஓகே ஃபரூக் அஷியார் ஒரு முகலாய மன்னர் தான் அனுமதி கொடுத்திருப்பாரு. இந்தியாவில பிரிட்டிஷ் தான் வந்து இந்தியாவில அதிகமான ரூபாய் நோட்டுகளை வெளியிட்டாங்க. ஓகே, அவங்க இந்தியா ரூல் பண்ணும்போது அவங்க நாட்டு மன்னரோட இமேஜ் பிடிச்சி தான் வெளியிட்டோம். நம்ம இந்தியா சுதந்திரம் அடைச்சது நம்ம காந்தி ரூபாய் நோட்டுகளை வெளியிட்டோம். அதுக்கப்புறம் பின்னாட்கள் என்னன்னா நெகிழி பணம் அப்படின்னு சொன்னாங்க.
ஓகே, நெகிழி நெகிழி பணம். ஓகே, நெகிழி பணம் அப்படின்னு சொல்றாங்க. என்ன சார் நெகிழி பணம் அப்படின்னா பிளாஸ்டிக் மணி, அதாவது debit card, credit card. Okay, பணத்துக்கு அடுத்த ஸ்டேஜ் நம்ம என்ன யூஸ் பண்ண ஆரம்பிச்சோம்னா பணம் ரொம்ப என்னன்னோ அது சேஃப்டியா வச்சுக்கணும், மிஸ் ஆகுது, இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்காக என்ன பண்ணோம்னா கார்டு யூஸ் பண்ண ஆரம்பிச்சோம். ஓகே, அதான் ஏடிஎம் கார்டுனா டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டுனா கடன் அட்டை அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகே, இந்த கடையில போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு நம்ம ஸ்வைப் பண்ணிட்டு பின் போட்டு வந்துடுறோம்ல, அது பேர் தான் கிரெடிட் கார்டு. ஓகே, அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, டிஜிட்டல் டிரான்சாக்ஷன். ஓகே, என்ன பணமில்லா பரிவர்த்தனை. இங்க இருந்து வந்து நம்ம எங்க நம்ம இப்போ ஏதாச்சும் எல்லாருமே யூஸ் பண்றோம். ஓகே, டீ கடைக்கு பணம் பத்து ரூபா கொடுத்து டீ குடிச்சா கூட என்ன பண்றோம், கியூஆர் கோட் எடுத்து ஸ்கேன் பண்ணிட்டு பணமில்லா, ஓகே, அதாவது டிஜிட்டல் மூலமா அவனுக்கு அக்கௌண்ட்டுக்கு அனுப்பி விட்டு நம்ம பாட்டுக்கு வந்துடும். இதுதான் வந்து இப்ப இருக்கக்கூடிய விஷயங்கள். இது வந்து நிறைய கான்செப்ட் வந்துடுச்சு. ஓகே, அதாவது கிரிப்டோ கரன்சி இந்த மாதிரி எல்லா கான்செப்ட்டுமே கடைசி ஸ்டேஜ் நம்ம இந்த டிஜிட்டல் பணத்தை நம்ம வச்சிருக்கிறோம். ஓகேங்களா? அப்ப எங்க ஸ்டார்ட் பண்ணது, பண்டமாற்று முறையில ஸ்டார்ட் பண்ணி முத்திரைகளாக இருந்து நாணயமாக இருந்து பணமாக மாறி நெகிழி பணமாக மாறி இப்பொழுது வந்து நம்ம கிரிப்டோ கரன்சி நெகிழி அதாவது என்ன சொல்றதுன்னா மெய்நிகர் பணம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு டிஜிட்டல் மணியா மாறிடுச்சு. இதுதான் வந்து மொத்தமா பணத்தோடைய பரிமாண வளர்ச்சி சொல்றோம். ஓகேங்களா? அப்ப சார் இது இதோட நிப்பாட்டிடுமா அப்படின்னு கிடையாது. இதுக்கப்புறமும் இந்த பணத்தோடைய பரிமாண வளர்ச்சி மேலும் மேலும் ஓகே, இன்னொரு பத்து இருபது வருஷம் கழிச்சு வேற மாதிரி கான்செப்ட் உருவாகலாம், எப்படினாலும் மாறிக்கிட்டே இருக்கும். ஓகே, இதுதான் வந்து பணத்தோடைய நம்ம என்ன சொல்றது இவ்வளோ விஷயங்களை இவ்வளோ விஷயமா பார்த்துருக்கோம். ஓகே, அதுக்கப்புறம் பணத்தை அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் பணத்துக்கு அதிக முக்கியத்துவம் இருக்க போய் தான் அந்த காலத்திலே வந்து நிறைய பழமொழிகள் பணத்துக்காக வச்சிருக்காங்க. உங்களுக்கே தெரியும், பணம் பத்தும் செய்வேன்னு சொல்லுவாங்க, பணம் என்றால் பிணமும் வாயை பிளக்கும் சொல்லுவாங்க, பணம் பாதாளம் வரைக்கும் பாயும் சொல்லுவாங்க. பணத்துக்கே ஒரு மதிப்பு இருக்கிறதுனால தான் ஆக்சுவலாக பணத்துக்கு மட்டும் நிறைய பேர்கள் இருக்கும். ஓகே, பாட்டு கூட இருக்குல்ல, காசு பணம் துட்டு மணி அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ எத்தனையோ பேர்களும் பணத்துக்கு தான் அதிகமா இருக்குது. ஓகே, இப்போ அடுத்து இதே மாதிரி நம்ம பணம் சம்பந்தமான விஷயங்களை அடுத்த கான்செப்ட் நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? இது என்ன சார் சொல்ல போறோம் அப்படின்னா குறியீடு. ஓகே, இந்தியாவுடைய ரூபாய் ஃபர்ஸ்ட் இந்தியாவுக்கு என்ன பணம்? ஓகேங்களா? ஒவ்வொரு நாடுகளும் ஒவ்வொரு பணம். ஃபார் எக்ஸாம்பிள் அமெரிக்கானா டாலர் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகேங்களா? இது இது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய என்ன சொல்றது பாகிஸ்தான் அப்படின்னா ரூபாய், இலங்கைனாலும் ரூபாய், இந்தியானாலும் ரூபாய் அப்படி சொல்றோமோ அதே மாதிரி ஒவ்வொரு நாட்டோடைய நாணயத்துக்கு ஒரு பேர் வச்சிருக்காங்க. அதுதான் ரூபாய், டாலர், தினார் அப்படி பேர் வச்சிருக்காங்கல்ல, இதுதான். அப்போ இந்தியாவுக்கு ரூபாய்னு வச்சிருக்கிறோம், அதுக்குன்னு ஒரு குறியீடு இருக்கு. ஓகேங்களா? என்ன சார் அந்த குறியீடு அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஈக்குவல் டு போட்டு ரெண்டு கோடு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பணத்திற்கான ஒரு குறியீடு. ஓகேங்களா? இப்போ இந்த பணத்திற்கான குறியீடு தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் பார்க்க போறோம். இதை சிம்பிள் ஞாபகம் வச்சு இதை வச்சு ஒரு அஞ்சாறு பாயிண்ட் பார்க்க போறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ஓகே, என்ன பாயிண்ட், இந்த பணத்துக்கான குறியீட்டை நம்ம எந்த ஆண்டு அங்கீகரிச்சோம் அப்படின்னு கேட்பாங்க. ரெண்டாயிரத்தி பத்து ஜூலை மாதம் தான் இந்த பணத்திற்கான குறியீட்டை நம்ம இந்திய அரசு நம்ம இனிமேல் பணத்துக்கான குறியீட்டு, நம்ம ரூபாய்க்கான குறியீட்டு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அங்கீகரிச்சலாம் அப்படின்னு சொன்னோம். ஓகேங்களா? அடுத்ததாக பணத்துக்கான குறியீட்டுல இது இதை வந்து யார் வந்து வடிவமைத்தால் அப்படின்னு கேட்பாங்க. டி உதயகுமார் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா?
டி உதயகுமார் தான் இந்த ஒரு குறியீட்டை வந்து வடிவமைத்தார். ஓகேங்களா? சமஸ்கிருத மொழியில் இருக்கக்கூடிய Devanagari script, okay, Devanagari Roman ரெண்டு மொழியிலும் கலந்த ஒரு எழுத்து வடிவம் தான் இந்த எழுத்து வடிவமா இருக்குது. டி உதயகுமார் அவர்கள் தான் என்ன செஞ்சாருன்னா, தமிழ்நாட்டை சேர்ந்தவர். இவர் தான் என்ன பண்ணாருன்னா இந்த டிசைன், ஓகே, வடிவமைத்தார். இந்த குறியீட்டை வந்து வடிவமைத்தார். ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இதை வந்து அங்கீகரிச்சிருக்கிறோம். அடுத்ததாக இதை வந்து நம்ம ஒரு நம்ம நாட்டுடைய ரூபாய்க்கான ஒரு குறியீட்டாக நம்ம எத்தனையாவது நாடாக நம்ம அங்கீகரிச்சுக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலாவது நாடாக அங்கீகரிச்சோம். சார், அப்போ அதுக்கு முன்னாடி நிறைய நாடுகள் இருக்குதா? எஸ், இருக்குது. உங்களுக்கே தெரியும். அமெரிக்கா என்றால் டாலர், டாலருக்கு என்ன குறியீடு இப்படி இருக்கும். ஓகேங்களா? அதே யூரோப் கண்ட்ரியோட நாணயம்னா யூரோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஜப்பான் நாட்டுடைய நாணயம் என் இப்படி சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஆல்ரெடி மூணு கண்ட்ரிகளுக்கு இருக்குது. இது நம்ம நாலாவது நாடாக நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குறியீட்டை வந்து அங்கீகரிச்சிருக்கோம். ஓகேங்களா? சார், நாலாவது கிடையாது, அஞ்சு வரும். ஏன்னா இது ஒரு குறியீடு வரும். ஓகே, அதாவது இங்கிலாந்துடைய பவுண்டு ஸ்டெர்லிங், பவுண்டு சொல்லுவாங்க. ஓகேங்களா? பவுண்டு சொல்லுவாங்க. அதுக்கும் ஒரு குறியீடு இருக்குது. அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு இருக்குது. நம்ம ஐந்தாவது நாடாக இந்த குறியீட்டை வந்து நினைச்சிருக்கோம், அங்கீகரிச்சிருக்கோம். ஓகேங்களா? அதே மாதிரி நான் சொன்னது சமஸ்கிருதம், தேவநாகரி மற்றும் அப்புறம் வந்து இந்த ரோமனுடைய எழுத்து வடிவத்திலிருந்து இந்த எழுத்து முறை வந்து நம்ம எடுக்கப்பட்டிருக்கு. ஓகே, இதுதான் பணத்துடைய ஒரு முக்கியமான குறியீட்டை பத்தி முக்கியமான பாயிண்ட்ஸ். ஓகே, அடுத்து அடுத்து வந்து பேசிக்கா பணத்துடைய பணிகள். ஓகே, நம்ம பல முறையே சொல்லியிருந்தோம், பணம் பத்தும் செய்யும் அப்படின்னு நம்ம சொல்றோம். இருந்தாலும் அது என்னதான் செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புக்கிலேயே டிரைவ் பண்ணி வச்சிருந்த ஒரு பணிகள் ஃபங்க்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். ஓகேங்களா? இப்போ பணிகள் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஆல்ரெடி வந்து பேங்கிங் டாபிக் படிக்கும்போது பேங்கோடைய ஃபங்க்ஷன்ஸ் பார்த்துருந்தோம். இது வந்து பணத்திற்கான பணிகள். ஓகே, இப்போ பணத்தின் பணிகளை பொறுத்த வரைக்கும் முதன்மை பணிகள், இரண்டாம் நிலை பணிகள் அப்படின்னு நம்ம ரெண்டா பிரிச்சுக்கிறோம். ஓகேங்களா? என்ன சொல்றோம்? ஒரு ஒரு பணங்கிறது மெயினா என்ன வேலை செய்யுது, செகண்டரியா என்ன வேலை செய்யுது, அதுதான் பார்க்கணும். ஓகே, இப்போ மெயின் வேலை என்ன அப்படி பார்த்தீங்கன்னா அதுதான் முதன்மை தொழில்கள் அப்படின்னு முதன்மை பணிகள் சொல்றோம். ரெண்டு செகண்டரியா இன்னொரு சில விஷயத்தை செய்யறது இரண்டாம் நிலை பணிகள் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகே, அப்ப அந்த முதன்மை பணிகள் அப்படின்னா நம்ம என்ன சொல்றோம்? பரிமாற்ற கருவி அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகேங்களா? இரண்டாம் நிலை பணிகளாக மதிப்பின் அளவுகோல் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகேங்களா? அப்போ பரிமாற்ற கருவினா உங்களுக்கே தெரியும். கடையில போய் ஒரு பொருள் வாங்குறீங்க, ஓகே, பொருள் கூட வேணாம், சாப்பிட்றீங்க போயிட்டு. ஓகேங்களா? ஒரு நூற்றம்பது ரூபாய்க்கு நீங்க போய் சாப்பிட்றீங்க, திருப்திகரமா சாப்பிட்றீங்க காலை டிஃபன். ஓகேங்களா? ஒரு ஒரு செட்டு பூரி, ஒரு ரெண்டு வடை, ஓகேங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு கிச்சடி எல்லாம் சாப்பிட்றீங்க. வகையான அந்த பெரிய ஹோட்டலில் சாப்பிட்றீங்க. ஒரு நூற்றம்பது ரூபா ஆவரேஜ் நூற்றம்பது ரூபா வருது அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நீங்க அதுக்கு பதிலாக நூற்றம்பது ரூபாய்க்கு பதிலாக சார் என்னுடைய ஒரு காஸ்ட்லி பென் இருக்கு, அது இரநூறுவா மதிப்பு, அதுக்கு நீங்க சாப்பாட்டுக்கு பதிலாக இந்த பெண்ணை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்கன்னா வாங்குறா வாங்குவாங்களா? வாங்க மாட்டாங்க. அப்போ ஒரு பொருளை வாங்குவதற்காகவும் நான் கொடுத்த கடனை திருப்பி கொடுப்பதற்காகவும் நீ செஞ்ச உதவிக்காக, அதை கமிஷன் சொல்லுவோம். ஓகே, எனக்கு இந்த பிளாட்டை வாங்கி கொடுத்தா நான் கம கமிஷன் தரேன், இந்த மாதிரி செய்த உதவிக்காக எல்லா விஷயத்துக்கும் நம்ம எதை தான் பரிமாற்றமா பயன்படுத்திக்கிறோம்? பணத்தை தான் பரிமாற்றமா பயன்படுத்திக்கிறோம். அதுக்கு பேர் தான் பரிமாற்ற கருவி அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகேங்களா? அடுத்ததாக முதன்மை பணி ரெண்டாவதுன்னா மதிப்பின் அளவுகோல் அப்படின்னு சொல்றோம். Okay, measure of value. Okay, இது வந்து நம்ம வந்து டிரான்சாக்ஷனுக்காக ஒரு டூலா பயன்படுத்துறோம். இது வந்து மெஷர் ஆஃப் வேல்யூ, மதிப்புடைய ஒரு அளவுகோல் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த சட்டை எவ்வளவு ரூபாய், ஓகே, இந்த சட்டையோட மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டா நான் என்ன சொல்லுவேன்? இந்த சட்டையோடைய மதிப்பு நான் வந்து ஒரு மூணு வேளை சாப்பாடுற சாப்பாட்டோட மதிப்பு அப்படின்னு சொல்ல முடியுமா? இப்படி யாராவது சொன்னா என்ன நினைப்பாங்க? ஓகே, அப்படி சொல்லக்கூடாது. அப்போ ஒவ்வொரு பொருளையும் நம்ம இது இத்தனை ரூபாய், இது வந்து அறுநூறு ரூபாய், ஓகேங்களா? அப்புறம் இந்த டிஸ்பிளே போர்டு எவ்வளவு ரூபாய். அப்போ எல்லாத்துக்கும் நம்ம என்ன சொல்றோம்? பணத்தை தான் ஒரு மதிப்பா நம்ம பயன்படுத்துறோம். ஓகேங்களா? வேற எதுக்குமே இங்க மதிப்பு கிடையாது. ஓகே, அப்போ மதிப்பின் அளவுகோலாக பணம் மட்டும்தான் பயன்படுகிறது. ஓகே, அதுதான் நம்ம ஆரம்பத்துல சொல்றது, பணம் தான் எல்லாமே சொல்றோம். ஓகே, நிறைய பேர் வந்து புலம்புவாங்க. ஓகே, நம்ம சம்பாதிக்க வேண்டியது என்னது? பணம் தான் தவிர நல்ல பேரோ மரியாதை அப்படின்னு சொல்லிக்குவாங்க. ஆனா என்னதான் இருந்தாலும் பணமும் ஒரு பார்ட் ஆஃப் தேவைதான். இந்த மீதி இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் நேர்மை, மதிப்பு, மரியாதை, இது எல்லா விஷயங்களும் மீதி தேவைதான். ஓகேங்களா? பரிமாற்ற கருவி, இன்னொன்று மதிப்பின் அளவுகோலாக பயன்படுகிறது. ஓகே, அடுத்து இரண்டாம் நிலை பணிகளாக மூன்று விஷயம் இருக்குது. என்னெல்லாம் இருக்கு? மதிப்பின் நிலைகலன் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அதாவது ஒரு விஷயத்துடைய ஒரு ஸ்டோர் ஆஃப் வேல்யூ அப்படின்னு சொல்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நான் ஃபியூச்சருக்காக, ஓகே, நான் என்னுடைய பையனுக்காக நான் என்ன செய்யறேன்னா, என் பையனுக்காக நான் ரூபாயை மட்டும் தான் சேர்த்து வைக்கணுமே தவிர நான் நேர்மையானவன், நான் நல்ல பையனா இருக்கிறேன், அதனால என் பையனை வந்து நல்ல பையனா இருப்பான், பையன் நல்லா வளருவான் அப்படின்னு சொல்லி எதையுமே சேர்த்து வைக்காம இருக்க முடியுமா? என்னுடைய பையனுடைய ஃபியூச்சர் தேவைக்காக நான் என்னதான் செஞ்சாகணும்? நான் பணத்தை தான் சேமிச்சு ஆகணும். அதனால தான் சொல்றாங்க மதிப்பின் நிலைகலனாக பயன்படுகிறது. அதே மாதிரி மாற்று செலுத்துதல், ஒரு விஷயத்தை இன்னொரு விஷயமா மாற்றுவதற்கு பயன்படுகிறது. ஓகே, நிலத்தை வித்து பணமா மாத்துறோம், நகையை வித்து பணமா மாத்துறோம், மாற்று செலுத்துதல், எதிர்கால செலுத்துகைக்கான நிலை. அதுதான் ஃபியூச்சர்ல ஏதாவது ஒரு விஷயத்துக்காக நான் பணத்தை தான் பயன்படுத்துமே தவிர வேற எதையும் நான் பயன்படுத்த முடியாது. அதுதான் எதிர்கால செலுத்துக்கா. இதெல்லாம் இரண்டாம் நிலை பணிகளாக பணத்துக்குரிய பணிகள். ஓகேங்களா? அப்போ முதன்மை பணி, இரண்டாம் நிலை பணி சொல்லிட்டு ஒரு மூணு விஷயம் இருக்குது. ஓகே, அடுத்து ஒரு ஃபார்முலா. ஓகே, இது ரொம்ப முக்கியமான ஃபார்முலா. ஓகே, இதுல இருந்து கேள்வி கேட்கப்படலாம். ஓகே, இதான் மெயினானது, ஃபோக்கஸ் பண்ணி இதுக்கு ப்ரீவியஸ் இயர்ல கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. M one, M two, M three, M four சொல்லுவாங்க. M one, M two, M three தான் நம்ம கேள்விப்படும் போது இன்ஜினியரிங் பசங்க தான் இருந்தீங்கன்னா, சார் இந்த இந்த இதுதான் ஒரு காலத்தில் நான் படிச்ச சப்ஜெக்ட் நிறைய அரியர் தான் வச்சேன் அப்படி இப்படின்னு புலம்புவீங்க. இது அங்கே கிடையாது, அது maths one, maths two, maths த்ரீன்னு சொல்லுவீங்க. இது அது கிடையாது. இது வந்து எம் ஃபார் மணி அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்ல என்ன சொல்லுவாங்கன்னா பா ஒன் பா டூ அப்படின்னு சொல்லுவாங்க. பணம் ஒன்று பணம் ரெண்டுன்னே சொல்லுவாங்க. இது ஒரு ஃபார்முலா மாதிரி. ஓகேங்களா? ஃபார்முலா மாதிரி படிச்சணும். ஓகே, ஃபர்ஸ்ட் எம் ஒன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பண அளிப்பு, மணி சப்ளைனா என்னன்னா நம்ம சமுதாயத்துல நம்ம மார்க்கெட்ல எவ்வளவு பணம் இருக்குது அதுக்கு பேர் தான் மன பண பண அளிப்பு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இப்போ மணி சப்ளை. ஓகே, எம் ஒன்னு பொறுத்த வரைக்கும் புழக்கத்தில் உள்ள பணம் மற்றும் நாணயங்கள், புழக்கத்தில் உள்ள ரூபாய் நோட்டு. ஓகே, என் கையில, அவருடைய கையில, இந்த ஊர்ல இருக்கக்கூடிய மக்கள் கையில, ஓகே, எவ்வளவு பணம் இருக்குது, எவ்வளவு நாணயங்கள் இருக்குது, பிளஸ் ஓகே நாணயம் பிளஸ் கேட்பு வைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, டிமாண்ட் டெபாசிட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, பேங்க்ஸ்லேயே நாலு வகையான பேங்க் அக்கௌண்ட் இருக்குது, சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு, அப்புறம் வந்து அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு டெபாசிட் அக்கௌண்ட் இருக்குது, ரெக்யூரிங் அக்கௌண்ட் இருக்குது, கரண்ட் அக்கௌண்ட் இருக்குது. ஓகே, இதில் ஃபர்ஸ்ட் ரெண்டு கரண்ட் அக்கௌண்ட்டையும் சேமிப்பு வைப்பையும் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேட்பு வைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, நினைச்ச நேரம் கேட்டு அந்த பணத்தை எடுத்துக்கலாம். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கேட்பு வைப்பு. அதனால நம்ம இதை என்ன சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் கூட்டினா ஒரு தொகை கிடைக்கும்ல, அதுக்கு பேர் தான் பி ஒன், பணம் ஒன்று அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகேங்களா? இப்போ சேவிங்ஸ் டெபாசிட்டு, நாணயம், புழக்கத்தில் இருக்கக்கூடிய பணம், நாணயம் பிளஸ் இப்போ என்னுடைய ஒரு நபராக பார்க்கும்போது என்னுடைய சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல ஃபிக்ஸ்ட் டெபாசிட் செய்யக்கூடாது, சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல எவ்வளவு இருக்குதோ அதுதான் என்னுடைய எம் ஒன் அப்படின்னு சொல்றோம். இதே மாதிரி ஒவ்வொருத்தர்கிட்டையும் சேவிங்ஸ் அக்கௌண்ட்லையும் புழக்கத்துல எவ்வளவு பணம் இருக்குதோ அதுதான் எம் ஒன். எல்லாத்தையும் பார்க்கும்போது ஒரு வேல்யூ கிடைக்குமா, அதுக்கு பேர் தான் மொத்தமா ப ஒன் அப்படின்னு சொல்றோம். இதுதான் பண அளிப்புல முதல் ஃபார்முலா. அடுத்து எம் டூ அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? எம் டூல எம் ஒன் பிளஸ் சேமிப்பு, சேமிப்பு ஓகேங்களா? சேமிப்பு வைப்பு தொகை அஞ்சலகத்துல. ஓகே, எந்த அளவுக்கு நம்ம போஸ்ட் ஆபீஸ்ல சேமிப்பு வைப்புகள் இருக்கோ அதே மாதிரி, சரி பேங்க் அக்கௌண்ட்ல சேவிங்ஸ் அக்கௌண்ட் இருக்கோ அதே மாதிரி போஸ்ட் ஆபீஸ்லயும் சேமிப்பு வைப்பு தொகை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அதுதான் எங்க சொல்ல வராங்க. ஓகேங்களா? அப்போ M two equal to M one plus சேமிப்பு வைப்பு தொகை அஞ்சலகத்தில் போஸ்ட் ஆபீஸ். ஓகேங்களா? போஸ்ட் ஆபீஸ்ல இருக்கக்கூடிய ஒரு சேமிப்பு வைப்பு தான் சொல்றாங்க. ஓகேங்களா? அப்போ M two is equal to M one plus சொல்லணும். Okay, savings account in post office அப்படின்னு சொல்றாங்க. கேட்பு வைப்பு, அதாவது சேமிப்பு வைப்பு அஞ்சலகத்துல எவ்வளவு இருக்குதோ அந்த தொகை பிளஸ் எம் ஒன். ஓகே, அடுத்து M two M three M three அதாவது பணம் மூன்று சொல்றோம். ப்ரீவியஸ் நம்ம பார்த்த பணம் ரெண்டு, எம் டூ பிளஸ் கால வைப்பு தொகை அனைத்தும் வணிக வங்கிகளில். ஓகே, அதாவது எல்லா பேங்க்லையும் இருக்கக்கூடிய பிக்ஸ்டு டெபாசிட் அப்படி சொல்றோம். ஓகே, அது எல்லாத்தையும் சேர்த்தா பிளஸ் எம் த்ரீ எம் டூவையும் சேர்த்து கிடைக்கக்கூடிய வேல்யூ தான் பணம் மூன்று எம் த்ரீ. ஓகேங்களா? அடுத்து பணம் நான்கு ப ஃபோர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம் த்ரீ கூட்டல் மொத்த வைப்பு தொகை. ஓகே, போஸ்ட் ஆபீஸ்ல எவ்வளவு வைப்பு இருக்குதோ, பிக்ஸ்டு டெபாசிட் கால வைப்பு மட்டும் கிடையாது, டைம் டைம் டெபாசிட் மட்டும் கிடையாது, ஆல் டெபாசிட் எல்லா வைப்புகளையும் போஸ்ட் ஆபீஸ். ஓகேங்களா? நீங்க மெயினா பார்க்க வேண்டியது எம் ஒன்ல என்னதான் வருது. ஓகேதா? பணம், நாணயம், கேட்பு வைப்பு வருது. எம் டூல எம் ஒன்னு பிளஸ் சேமிப்பு வைப்புன்னு அஞ்சலகத்துல வருது. எம் த்ரீல வணிக வங்கியில வருது. எம் ஃபோர்ல அஞ்சலகம் வருது. ஓகேங்களா? மாத்தி மாத்தி வருது. ரெண்டுல அஞ்சலகம், மூணுல வணிகம், நாலுல அஞ்சலகம். ஓகேங்களா? மாத்தி மாத்தி வருதா? இதுதான் பார்த்தீங்கன்னா M one, M two, M three, M four. இதை மெயினா நம்ம பார்க்க வேண்டியது எம் ஒன்னையும் எம் டூவையும் ஒரு செட்டு சொல்லுவாங்க, எம் த்ரீவையும் எம் ஃபோரையும் ஒரு செட்டு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதாவது எம் ஒன் எம் டூ என்ன சொல்லுவாங்கன்னா நேரோ மணி அப்படின்னு சொல்லுவாங்க, குறுகிய பணம் அப்படின்னு சொல்றாங்க. எம் த்ரீ எம் ஃபோரை விரிந்த பணம், ஓகே, ப்ராட் மணி அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகேங்களா? இது ஒரு முக்கியமான பாயிண்ட் ஃபேக்ட் பார்க்கணும்.
அடுத்ததாக எஸ் ரூபாய் நோட்டுகளை பார்க்கணும். அதாவது ரூபாய் நோட்டுகள்னா ரூபாய் நோட்டை பத்தி பேசிக்கான டீட்டெயில்ஸ். அப்போ ரூபாய் நோட்டுகளை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் யார் அச்சிட்டு வெளியிடுகிறார் அது நம்ம பேசிக்காக தெரிஞ்சுக்கணும், எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். ஆர்பிஐ ரிசர்வ் வங்கி வெளியிடுகிறது ரூபாய் நோட்டுகளையும் அச்சிட்டு வெளியிடுவது ரிசர்வ் வங்கி. நாணயத்தை அச்சிட்டு வெளியிடுவதா யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பினான்ஸ் மினிஸ்ட்ரி. ஓகே, நிதி அமைச்சகம். ரைட். இப்போ ரூபாய் நோட்டுகளை பார்க்கணும். ஓகே, ரூபாய் நோட்டுகளை பொறுத்த வரைக்கும் நம்ம புதுசாக வெளியிட்ட ரூபாய் நோட்டுகளை என்னென்ன இமேஜ் இருக்குன்னு பார்த்தோம். அதுக்கு முன்னாடி ரூபாய் நோட்டுல எங்க அச்சடிக்கிறாங்க, யார் அச்சடிக்கிறாங்க பார்த்தோம். ஆர்பிஐ. எங்கெல்லாம் அச்சடிக்கிறாங்க? ரொம்ப பழைய காலத்து இடம் தான் பார்த்தீங்கன்னா நாசிக். ஓகே, அதெல்லாம் அழிஞ்சு போச்சு, முடிஞ்சு இருக்குது, அதெல்லாம் மூடியாச்சு, இப்பெல்லாம் அச்சடிக்கிறது கிடையாது. நாசிக்கு, ஹைதராபாத், மைசூரு, சால்பானி, ஓகேங்களா, இந்த எல்லா பிளேஸ்லையும் இப்போ ரூபாய் நோட்டுகள் அச்சடிக்கிறாங்க, புதிய ரூபாய் நோட்டுகள். ஓகே, இப்போ ஒவ்வொரு ரூபாய் நோட்டுல என்ன இருக்குது தெரிஞ்சதுதான். ஃபார் எக்ஸாம்பிள் பத்து ரூபாய் நோட்டுல ஒடிசாவில் உள்ள கோனார்க் சூரிய கோவில் இருக்குது. இருபது ரூபாய் நோட்டுல எல்லோரா குகை கோவில் இருக்குது. ஓகேங்களா, ஐம்பது ரூபாய் நோட்டுல கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஹம்பி அந்த தேர் இருக்குது. நூறு ரூபாய் நோட்டுல குஜராத்தில் இருக்கக்கூடிய ராணி கிவா டெம்பிள் இருக்குது. ஐநூறு ரூபாய் நோட்டுல என்ன சார் இருநூறு ரூபாய் நோட்டு மிஸ் பண்ணிட்டோம். இருநூறு ரூபாய் நோட்டுல மத்திய பிரதேசத்தில் உள்ள சாஞ்சி ஸ்தூபா இருக்குது. ஓகேங்களா, எல்லோ கலர்ல இருக்கும். ஐநூறு ரூபாய் நோட்டுல செங்கோட்டை இருக்குது, டெல்லியில ஷாஜகான் கட்டிய செங்கோட்டை. ஓகேங்களா, லாஸ்டா இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுல என்ன இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதை நம்ம பேன் சொல்ல, அதாவது புழக்கத்தில் இருக்கக்கூடாது நம்ம சொல்லிட்டோம், இருந்தாலும் என்ன இருக்குன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மங்கள்யான் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பதிமூணாம் ஆண்டு விண்ணில் ஏவப்பட்ட மங்கள்யான் இருக்குது. ஓகேங்களா, இது பேசிக்கான எந்தெந்த ரூபாய் நோட்டு என்னென்ன இருக்குது பார்த்து வச்சுக்கணும், பேசிக்கானது. ஓகேங்களா, ரூபாய் நோட்டு சம்பந்தமா அடுத்த ரெண்டு பாயிண்ட், பண மதிப்பு நீக்கம், பண மதிப்பு குறைத்தல் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, என்ன சார் பண மதிப்பு நீக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணம் செல்லாது அப்படின்னு சொல்றதுதான் என்ன சொல்றாங்க, பண மதிப்பு நீக்கம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, ஒரு குறிப்பிட்ட பணம் நடைமுறையில வந்து என்ன ஆகாது, செல்லாது அப்படின்னு சொன்னா அதுக்கு பேரு பண மதிப்பு நீக்கம். ஓகேங்களா, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து எப்ப நான் பண்ணோம் ரீசெண்டா, நவம்பர் எட்டு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நம்ம என்ன பண்ணோம், ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் நோட்டுகள், பழைய ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் மோடி அவர்கள் என்ன சொல்லிட்டாங்க, செல்லாது அப்படின்னு சொல்லி அறிவிச்சாங்க. அதுதான் வந்து டிமானிட்டைசேஷன், பண மதிப்பு நீக்கம். ஓகேங்களா, பண மதிப்பு குறைத்தல் அப்படின்னா இந்திய ரூபாய்க்கான மதிப்பு ஒரு டாலருக்கான மதிப்பு, இந்த ரெண்டு விஷயத்தையும் ஏற்றம் இறக்கம் செய்யறது தான் வந்து பண மதிப்பு குறைத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, இப்ப நம்ம பணத்தோட மதிப்பை நம்ம குறைச்சோம்னா டாலரோட மதிப்பு இன்க்ரீஸ் ஆகும், ரெண்டுமே இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனல். ஓகே, அப்போ பண மதிப்பை குறைச்சா டாலரோட மதிப்பு அதிகமாகும். ஓகே, அப்புறம் வெளிநாட்டுல இருந்து கடன் வாங்கும்போது ஏதாவது உதவி கேட்கும் போது நம்மளுடைய பணத்தை மதிப்பு வந்து குறைக்க சொல்லுவாங்க, அதுதான் இந்த பண மதிப்பு குறைத்தல் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகேங்களா, அப்ப இதை எத்தனை தடவை சார் பண்ணிருக்காங்க, இந்த தடவை பண்ணிருக்கோமா? ஓகே, ஆக்சுவலா டெய்லியுமே இது ஆயிட்டே இருக்கும். நீங்க சொன்ன மாதிரி என்ன சொல்லலாம், டெய்லி இது ஆயிட்டே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்க நியூஸ் பேப்பர் பார்த்துருப்பீங்க, இன்றைய ஒரு டாலருக்கான இந்திய ரூபாய் மதிப்பு எண்பது ரூபாய், எண்பத்தி ரெண்டு ரூபா அப்படின்னு சொல்லிட்டு மாறிக்கிட்டே இருக்கும்ல. இது டெய்லி மாறும். ஆனா ஒரு சில டைம்ல கவர்மெண்ட் வாலண்டரியாவே என்ன செய்வாங்கன்னா ரெடியூஸ் பண்ணுவாங்க. அதுக்கு பேர் தான் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண மதிப்பு குறைத்தல். ஓகேங்களா, டிவேல்யூவேஷன் ஆஃப் கரன்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இது இந்தியாவில் ஃபோர் டைம்ஸ் நாலு தடவை பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா, நாலு தடவை பண்ணியிருக்காங்க. வெவ்வேறு காரணம் இருக்கு. ஓகே, பார்ட்டிஷன் ஒரு காரணம், போர் ஒரு காரணம், இந்தியாவுடைய அப்படி சொல் இந்தியாவுடைய அந்த பொருளாதார நெருக்கடி ஒரு ரெண்டு காரணம். ஓகே, இந்த மாதிரி இருக்குது. நாலு தடவை பண மதிப்பு நீக்கம், சாரி பண மதிப்பு குறைத்து, பண மதிப்பு நீக்கம் நவம்பர் எட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு. இந்த வருஷம் நம்ம என்ன பண்ணிட்டோம், ரெண்டாயிரம் நோட்டு சார் ரெண்டாயிரம் நோட்டு வந்து நடைமுறைக்கு ஆகாது, குறிப்பிட்ட செப்டம்பர் வரைக்கும் செப்டம்பர் வரைக்கும் நமக்கு நடைமுறை ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா, இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு மானிட்டரி எக்கனாமிக்ஸுக்கான ஒரு எளிய வீடியோவை பார்த்துருக்கோம். பேசிக்கான டேட்டா பார்த்துருக்கோம். பேசிக்கான சின்ன சின்ன தகவலை பார்த்துருக்கோம். ஓகே, தொடர்ச்சியானதுதான் மானிட்டரி எக்கனாமிக்ஸ்ல இன்ஃப்ளேஷன் படிக்கணும். அதை நம்ம அடுத்த வீடியோ நம்ம டீட்டெயிலாக படிக்கலாம் இன்ஃப்ளேஷனை பற்றி. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம்.